ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ரோசி மாடு வந்து கன்றுக்குட்டி போட்டுருன்னு நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், விரைவில் கன்றுக்குட்டி போட்டுருன்னு. இன்றைக்கி வந்து நம்ம ரோசி மாடு காலையில் காலங்காத்தால எந்திரிக்கும் போதே எங்கள் மாடு வந்து கத்தி இங்கேயே வாங்க இங்கேயே வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருந்தது. நைட்டே வந்து மாடு வந்து இருக்கிற போட்ட சாணி எல்லாத்தையும் மிதித்து மிதித்து தூள் தூளாக பண்ணிடுச்சு. அப்பயே என் தம்பி கண்டுபிடிச்சி நடுராத்திரியே இழுத்துட்டு வந்து இங்கே கட்டி வச்சுட்டான். எங்கள் அப்பாவும் விடிய காலையிலேருந்து எந்திரிச்சு எந்திரிச்சு பார்க்குறாரு, கன்றுக்குட்டி போட்டுருச்சா போட்டுருச்சான்னு. ஒன்றும் போட்ட பாடு இல்லை. அப்புறம் காலையில் ஒரு ஆறே கால் இருக்கும். எங்கள் அப்பா பால் பீசிட்டு மாடு பக்கத்துலேயே உட்காந்துட்டாரு, நீ எப்போ போடுறேன்னு பார்த்துட்டு தான் நான் அடுத்த வேலைக்கே போவேன்னு. எங்கள் அப்பா ஆல்ரெடி மற்ற மாடெலாம் கறந்துட்டாரு, எனக்குன்னு ஒரு ரெண்டு மாடு மட்டும் விட்டு வச்சுருந்தாரு. நானும் இங்கே உட்காந்துருந்தா வேலைக்கு நடக்காதுன்னு சொல்லிட்டு நான் போய் என் ரெண்டு மாடையும் பால் கறந்துட்டு இருந்தேன். எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லோரும் காலையிலே எழுந்திரிச்சு வாசலில் வந்து உட்காந்துக்கிட்டாங்க, மாடு எப்படி க எப்போ கன்றுக்குட்டி போடும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டில் மாதத்துக்கு ஒரு மாடு கன்றுக்குட்டி போட்டாலும் நாங்கள் இதே ஆர்வத்தோடு தான் இருப்போம். அது வந்து எப்பயுமே மாறாது. அது என்னவோ காலைல எழுந்ததும் எல்லோரும் ஏஞ்சி வந்து உட்காந்ததுமோ என்னவோ மாடு கன்றுக்குட்டி போடவே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அப்புறம் ஒரு வழியாக கால் வந்து வெளியில் வந்தது. இதுக்கு மேலே விட்டா ரொம்ப நேரம் ஆகிடு, பிடிச்சி இழுத்துடுறா கைப்புள்ளன்னு என் தம்பி வந்து பிடிச்சி இழுத்துட்டான். ஏன்னா பாதி பாட்டு வந்துடுச்சு, அதுக்கப்புறம் வரவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே மூச்சு முட்டிடுமேன்னு சொல்லிட்டு அப்புறம் என் தம்பி பிடிச்சி இழுத்து விட்டுட்டான். எங்கள் அப்பா அம்மா அப்போ தான் மொதல் நட சாணியில் போனார், உடனே கன்றுக்குட்டி போட்டுருச்சு. சரி ஆறு மணிலேருந்து ஆரம்பித்து ஒரு ஆறரைக்குள்ளே கன்றுக்குட்டி போட்டேன்னு சொல்லி ஒரு ஹாப்பி ஆகிடுச்சு. கன்றுக்குட்டி ரொம்ப தூரமாக வந்து தூக்கி பக்கத்தில் படுக்க வச்சிட்டாரு எங்கள் அப்பா, அப்போ தான் நக்கி கொடுக்குன்னு. எங்களுக்கும் வெள்ளிக்கிழமை காலையிலே செம்ம ஹாப்பி, கன்றுக்குட்டி பிறந்துச்சு. சிக்ஸ் தேர்ட்டிக்குள்ளே பிறந்துச்சு. என்ன கன்றுக்குட்டின்னு வழக்கம் போல் கமெண்ட் பண்ணுங்கள், பார்ப்போம் யார் கரெக்டாக கமெண்ட் பண்ணுறீங்கன்னு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம கன்றுக்குட்டி வந்து என்ன ஜெண்டர்னு ரிவீல் பண்ணிடலாம். நீங்கள் இப்போ என்ன ஜெண்டராக இருக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள் கெஸ் பண்ணி. கன்றுக்குட்டி பாருங்கள், செம்ம அழகாக நெத்தியில் நல்லா வெள்ளை கலர் பொட்டுலாம் வச்சு அழகாக பிறந்திருக்கு. காலெல்லாம் ஒயிட்டு. இப்போ வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. நல்லா ஏஞ்சி நடக்க ஆரம்பிச்சிச்சு கன்றுக்குட்டி. வாக்கிங் போயிட்டுருக்கு பாருங்கள். இந்த கன்றுக்குட்டி வந்து நல்லா என் கூட செட் ஆகிடுச்சு. நான் எங்கே போகிறேன்னா பின்னாடியே வந்துட்டுருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிவா உங்கள் அம்மா கூட கூப்பிட்டு போய் விட்றேன்னு சொல்லிட்டு அப்புறம் பால் குடிக்க வச்சாச்சு. அப்படியே மாட்டுக்கும் ஒரு குட்டி குளியலை போட்டாச்சு. மேலே ஃபுல்லாக பிளட்டாக இருந்ததுனால ஒரு சுடு தண்ணி வச்சு ஒரு குட்டி குளியலை போட்டு வந்துருச்சு மாடும். இப்போ வந்து பால் குடிச்சிட்டு இருந்தது. அது வேறு ஒழுங்காக குடிக்குது இல்லையா, என் தம்பி தான் வாயில் வச்சு குடிக்க வச்சுட்டு இருந்தான். பால் பாருங்கள் அதுக்குள்ளே ஒழுக ஆரம்பிக்குது பாருங்கள் ஒரு காம்பில். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் சீம்பால் வந்து ஒழுகுது.
இதை பிடிச்சி பிடிச்சி விட்டாலும் கையை விட்ட உடனே பக்கத்தில் போய் சப்பிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். காம்புக்கு எங்கே இருக்குன்னு தெரியாமல். அப்புறம் எங்கள் அப்பா வந்து நீ நவுறா தம்பி, உனக்குலாம் சின்ன பையன் ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் எங்கள் அப்பா வாயில் பிடிச்சி குடிக்க வச்சார். அது எங்கள் அப்பா பிடிச்சதும் என்னவோ தெரில, அது மட்டும் நல்லா குடிக்குது. சும்மா இல்லை, எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது மாடுகளோட. விவசாயத்துலேயும் எங்கள் அப்பாவுக்கு ஒரு தேர்ட்டி இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ். அதனால எங்கள் அப்பா வந்து குடிக்க வச்சிட்டாரு. மாடும் நல்லா நக்கி கொடுத்துட்டு இருந்தது. இன்னும் உடுப்புலாம் போடலை, வேஸ்டேஜ்லாம் போடுன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் பால் வந்து நல்லா ஒழுக ஆரம்பிச்சிச்சு. இந்த காம்பில் பாருங்கள், நல்லா ஒழுகுது. சரி அப்படியே இந்த பக்கம் நீ கண்ணுக்குட்டி நீ ஒரு பக்கம் குடி, நாங்கள் அந்த ஒரு காம்பில் பாலை கறந்துடுறோம்னு எங்கள் அப்பா பால் கறக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பால் கறக்குறீங்களா, அதோ வந்துட்டேன்னு எங்கள் அதி பாருங்கள் எப்படி ஓடி வரான்னு. எங்கள் வீட்டில் வேலை செய்கிறதுக்கு ஆள் இருக்கோ இல்லையோ, வேடிக்கை பார்க்குறதுக்கு ஆள் ஆளுக்கு வந்துடுறாங்க வரிசை கட்டிட்டு.
அது என்னது?
இவன் பாருங்கள், நான் பார்த்தே தீருவேன்னு வீட்டிலேருந்து ஓடி வச்சு வந்துட்டான். எங்கள் அக்கா பிடிச்சி வச்சாலும் கூட கூட ஓடி வந்துட்டான். ஓடி வந்தது கூட பரவாயில்ல, எப்படி மாட்டுக்கிட்ட போய் நிற்கிறான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். போடா போடானாலும் கேட்க மாட்றான். இவனுக்கு ஆடு குட்டி போட்டுருச்சு, மாடு கு கண்ணுக்குட்டி போட்டுருச்சுன்னா போதும், அப்படி ஒரு குஷி. யார் வெளியில் போகிறாங்களோ அவங்க கூட சேர்ந்து ஓடிப்பிடுவான். சுத்தமாக ஆடு மாடுனா எனக்கு பயமே கிடையாது. அதுவும் எங்கள் அப்பா கிட்ட போய் பாருங்கள், பொழுதுரைக்கும் எங்கள் அப்பா கூட தான் சுற்றுவான் இவன். எப்படி குனிஞ்சு குனிஞ்சு பார்க்குறான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பால் நிறைய இருக்கும் போலன்னு சொல்லிட்டு கண்ணுக்குட்டி ரெண்டு காம்பு விட்டுட்டு நாங்கள் ரெண்டு காம்பு பாலை கறக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா பால் வந்து ஒழுவ ஆரம்பிச்சிச்சு சீம்பால். அப்பப்போ இந்த கண்ணுக்குட்டி வேறு குடிச்சிட்டே இருக்கும், அப்படியே நைஸாக பின்னாடி ஓடிவிடும். அப்புறம் பிடிச்சி வாயில் வச்சா அதுக்கு வேறு பின்னாடி ஓடுது. இது கூட ஒரு போராட்டம்னா எங்கள் அதி வீட்டுக்கு துரத்துறதுக்கு அது பெரிய போராட்டமாக இருக்குது. பாருங்கள், இந்த பெரிய மனுஷன் இன்னும் கிட்ட போய் நின்று தான் பார்ப்பானா, தூரத்தெல்லாம் நின்று பார்க்க மாட்டானா. ஏற்கனவே அங்கே இடம் இல்லை, எங்கள் அப்பாவும் இருக்கார், கண்ணுக்குட்டி இருக்குது. இதில் இவன் பேரை போய் எங்கள் அப்பாவை கட்டி பிடிச்சி நிற்கிறான் பாருங்கள். எங்கள் அப்பா வந்து எங்கள் அப்பாவோட செல்ல பேரவன். பொழுதுக்கே எங்கள் அப்பா கை சீக்கிறது தான் அவனுக்கு வேலை. அப்புறம் ரொம்ப நேரமாக நின்று நின்று பார்த்துட்டு இருந்தான். அப்புறம் நைஸாக எப்படியோ அணில் குருவின்னு சொல்லிட்டு இவனை துரத்தி விட்டாச்சு. மாட்டு பக்கத்தில் நிற்க வைக்கக்கூடாது இல்லையா, அதனால.
இங்க வாடா.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம புதுசாக பிறந்த கண்ணுக்குட்டி வந்து என்ன ஜெண்டர்னு கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கமெண்ட் போடாதவங்க மறக்காமல் கமெண்ட்டை போட்டு போயிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் ரிவீல் பண்ணிடலாம். என்னம்மா சொல்லிவிட்டு நீ அப்படி தான் அடுத்த வாரம் ரிவீல் பண்ணுவேன்னு நினைக்காதீங்க. நெக்ஸ்ட் வீடியோ வந்து இந்த வீக்லேயே வந்துடும். நம்ம ரோசி மாடு வந்து இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு ஒரு புது வரவை கொண்டு வந்திருக்காங்க. காலையில் வெள்ளிக்கிழமை அதுவுமா நற்செய்தி எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கு. கதவை தட்டியிருக்கு ஆறு மணிக்கெலாம்.
நைட்டு ஏஞ்சி பார்க்க வசதியாக இருக்கும். முன்னாடி வந்து கட்டினா நம்ம மாடு காலையில் தான் கண்ணுக்குட்டியே போட்டுச்சு.
இப்போ ஒரு வழி.
வழியாக சீம்பால்லாம் கறந்து முடிச்சாச்சு. மீதி இருக்க ரெண்டு காமையும் கண்ணுக்குட்டி வந்து குடிச்சிட்ருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கண்டிப்பாக கமெண்ட் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் என்ன ஜெண்டர்னு. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். Bye, take care.